Tiruvannamalai அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் கார்த்திகை மாத தீபத் திருவிழா டிசம்பர் நான்காம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெற்றது. வெகு விமர்சையாக நடத்தப்பட்ட சூழ்நிலையில் மழை, மண் சரிவு போன்ற காலகட்டத்தில் மாவட்ட கலெக்டரின் சிறப்பான பணியை அனைவரும் பாராட்டி வரும் சூழ்நிலையில் பதிமூன்றாம் தேதி தீபத் திருவிழா அன்று மாவட்ட கலெக்டர் நீதிபதி அவர்கள் வந்த வாகனத்தை உள்ளே விட மறுத்ததுடன் இறங்கி நடந்து செல்ல வலியுறுத்தி கலெக்டரையும் நீதிபதியையும் வழிமறித்தனர். இதனால் கோபமடைந்த கலெக்டர் மற்றும் நீதிபதியுடன் காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் தள்ளுமுள்ளும் கடுமையான வார்த்தைகள் ஒருமையில் பேசப்பட்ட காட்சி அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் கோபமடைந்த கலெக்டர் நீதிபதி தடுப்பை அகற்றிவிட்டு தாங்கள் வந்த வாகனத்தை எடுக்க சென்றார். இதனால் அங்கு மிகவும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. அதன்பின் மிகவும் சிறப்பாக தீபத் திருவிழா நடைபெற்று முடிந்ததும் மக்கள் பாதுகாப்பாக அண்ணாமலையானை தரிசனம் செய்ததும் இதற்கு காரணமான கலெக்டர் மற்றும் கொட்டும் மழையில் கடுமையாக பாடுபட்ட காவல்துறையையும் பக்தர்கள் மிகவும் பாராட்டினர்.
ஏ பார்த்து உள்ளவர்கள் மட்டும் அனுமதி கொடுவார்கள்.
ஏன் நீங்க அனுப்ப மாட்டீங்க?
அதனால்
என்ன உத்தரவு? எங்களை உள்ள அனுப்ப
தயவு செய்து அனைவரும் செல்ல வேண்டாம்.
யார் உங்களுக்கு?
காவலர்கள் அனைவரும் தடுத்து நிறுத்தவும். காவலர்கள் காவலர்கள் அனைவரும் தடுத்து நிறுத்தவும்.
டியூட்டி பார்க்க.
ஒரு கலெக்டர் வண்டியை வச்சு மறிச்சுக்கிட்டு இருக்கீங்க.